சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அவசர பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய இஸ்முகளை பார்க்க போகிறோம். ரொம்ப சிறப்புக்குரிய இஸ்முகள்னு சொல்லலாம். நமக்கு நிறைய நேரங்களில் பண பிரச்சனை தான் வந்துகிட்டே இருக்குது. நம்ம கமெண்ட்ல கேட்குறவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா வாடகை கட்டுறதுக்கு பணம் வேணும், இப்போ அவசரமாக பள்ளிக்கூடத்துக்கு கட்டுறதுக்கு பணம் வேணும், அல்லாஹ்விடத்துலேருந்து எங்களுக்கு அதுக்கான உதவி வரணும்னு துவா செய்யுங்க சிஸ்டர் அப்படின்லாம் வந்து போட்டிருக்கீங்க. நிறைய பேருடைய தேவை பண தேவையாக தான் இருக்குது. அதனால் நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கான பணம் வேணும்னாலும் இந்த இஸ்முகளை ஓதி துவா செய்து பாருங்கள், உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லை நீங்கள் ஏதாவது பண தேவைக்கான முயற்சிகள் செய்கிறீங்க, நம்ம இவங்கள்ட்ட போய் கேட்குறோம், இல்லை இந்த வகையில் வந்து நம்ம ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா அப்போவும் இதை ஓதிட்டு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு அல்லாஹுடைய கிருபையில் அந்த பணம் கிடைக்கும். அப்படி எதுவுமே இல்லை, நமக்கு ஒருத்தவங்க கொடுக்க வேண்டியது இருக்குது, ஆனால் அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம பணம் ஒரு இடத்துல நின்றுச்சு, அது வராமல் இருக்குது அப்படின்னாலும் சரி, இதை ஓதி பாருங்க, உங்களுக்கு கிடைக்கும். பல தடவை வந்து பார்த்திங்கன்னா பலருக்கும் பலன் கண்ட ஒரு அமலாக இது இருக்குது. அல்லாஹுடைய இஸ்முகள்னு எடுத்துட்டா அது அவனுடைய தன்மைகளே குறிக்கக்கூடியதாக இருக்குது. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அவனுடைய இஸ்முகளை கொண்டு அவனை அழையுங்க, அவனை நீங்கள் எப்படியெல்லாம் அழைக்கிறீங்களோ அப்படியெல்லாம் என்ன பண்ணுவான், அல்லாஹ் வந்து பதில் கொடுப்பான். நீங்கள் அவனை வந்து பணத்தை கொடுக்கக்கூடியவனேன்னு சொல்லிட்டு அழைத்தீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு பணத்தை கொடுப்பான். ரிசுக்கை கொடுக்கக்கூடியவனேன்னு சொல்லிட்டு அழைச்சிங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு ரிசுக்கை கொடுப்பான். ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியவனேன்னு சொல்லிட்டு அழைச்சா அல்லாஹ் உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பான். அப்படி இருக்கும்போது நம்ம பண தேவைக்கு இந்த இஸ்முகள் ரொம்ப சிறந்த இஸ்முகள். இதை ஓதி அல்லாஹுவை அழைத்தீங்கன்னா என்ன பண்ணுவான், அல்லாஹு மறுக்காமல் உங்களுக்கு அந்த பணத்தை கொடுப்பான். அல்லாஹ்விடத்துல எல்லாருக்குமே எவ்வளோ வேணா அள்ளி அள்ளி கொடுக்கறதுக்கான பணம் இருக்கு. ஆனாலும் நமக்கான சோதனையாகத்தான் அல்லாஹ் அந்த பணத்தை வச்சிருக்கானோ தவிர அவனால முடியாம இல்லை. அதனால நம்ம வந்து ஒரு விஷயத்தை கேட்கும் போது மனிதர்களால முடியாம இருக்கலாம், ஆனா அல்லாஹ்வால முடியும். அந்த நம்பிக்கையோட உங்ககிட்ட உங்க கஜானால அதிகமான பணங்கள் இருக்கு, நீ நாடினவங்களுக்கு அந்த செல்வத்தை கொடுக்குற, உங்ககிட்ட எவ்வளோ கொடுத்தாலும் அந்த செல்வம் குறையாது. மனிதர்கள்ட்ட நாங்க போய் கேட்டோம்னா அது சரியா இருக்காது, அவர்கள் கொடுக்க மாட்டாங்க. ஆனா உன்னுடைய கஜானாலேருந்து குறையவே குறையாது, நீ எவ்வளோ கேட்டாலும் கொடுப்ப, நீ தாராளமானவன், நீ வந்து வாரி வாரி வழங்கக்கூடியவன்னு சொல்லிட்டு அல்லாஹுவை புகழ்ந்து நம்ம என்ன பண்ணோம், கேட்டாதான் அது கிடைக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா யா முஜீபு யா வஹாபு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு இஸ்மை ஓதி கேளுங்க. இந்த ஒரு இஸ்மை நீங்க முந்நூறு முறை ஓதுங்க, ஒரே அமர்வுல ஓதி விட்டு நீங்க கேளுங்க. பொதுவாக இது எல்லா நேரமும் நம்ம செய்யலாம். இன்னும் குறிப்பிட்டு செய்யணும்னா நீங்க என்ன பண்ணலாம், மக்ரீபுடைய நேரத்துல செய்யுங்க, அது இன்னும் சிறப்பாக இருக்கும் நமக்கு. அதனால யா முஜீபு யா வஹாபு அப்படிங்கிற இஸ்மை முதல்ல சலவாத் ஓதிக்குங்க. எந்த சலவாத் வேணா ஓதலாம், சின்ன சலவாத்தை எடுத்தாலும் சரி, இல்லை தரூதே இப்ராஹிம் தொழுகையில் ஓதுறோம்ல அந்த சலவாத் ஓதிக்கிட்டா கூட வந்து கரெக்டாக இருக்கும். முதல் மூணு தடவை வந்து சலவாத் ஓதுங்க. சலவாத் ஓதிட்டு நீங்க யா முஜீபு யா வஹாபு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இஸ்மை முந்நூறு முறை ஓதுங்க.
யா முஜீபுனா துவாவை ஏற்பவன், யா வஹாபுனா வந்து பார்த்தீங்கன்னா கொடை கொடுப்பவன். நீ எங்களுக்கு கொடையாக பணத்தை கொடு அப்படின்னு நம்ம கேட்குறோம். அப்போ அல்லாஹ்விடத்துல கொடையை கேட்குறோம். அந்த கொடை வந்து நமக்கு கிடைக்கணும்னா நம்ம துவாக்கள் வந்து கபுலாக்கப்படணும். அதனால யா முஜீப் ஓதுறோம். அப்போ நான் கேட்குற இந்த கொடையை கொடுப்பதற்காக என் துவாவை கபுலாக்குன்னு சொல்லிட்டு இந்த இரண்டு இஸ்மையும் சேர்த்து நம்ம ஓதுறோம். பொதுவாகவே யா முஜீப் ஓதுனாவே அதுக்கப்புறம் கேட்கக்கூடிய தேவைகள் மறுக்கப்படாமல் கபுலாகும். ஏன்னா அல்லாஹ் என்ன பண்றான், இந்த அடியான் யா முஜீபு துவாவை ஏற்பவன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை அழைக்கிறான். அப்படி இருக்கும்போது அவனுடைய துவாவை ஏற்காமல் இருப்பது அது சரியா இருக்காதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து கபுலாக்குவான். அது இல்லாமல் நம்ம செல்வத்துக்காகவும் கேட்குறோம். அதனால இது ரெண்டையும் சேர்த்து முந்நூறு முறை ஓதுங்க. ஓதிட்டு கடைசியாக என்ன ஓதுறீங்கன்னா மறுபடியும் மூன்று முறை என்ன பண்ணிக்கோங்க, செலவாத்து ஓதிக்கோங்க. செலவாத்து ஓதிட்டு நீங்கள் பொறுமையாக கையேந்தி அல்லாஹ்விடத்துல உங்களுடைய நிலையை சொல்லி கேளுங்க. ஏன்னா நம்ம அமல் செஞ்சிடறோம், ஆனாலும் நமக்கு சில நேரங்களில் பதில் கிடைக்கிறது இல்லை. ஏன் கிடைக்கிறது இல்லைன்னா நம்முடைய துவாக்கள் அதுக்கு பின்னாடி ஸ்ட்ராங்காக இருக்கிறது இல்லைன்னு அர்த்தம். அமல் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கணும் அதே மாதிரி நம்ம துவாவும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். துவா எப்படி ஸ்ட்ராங்காக கேட்கறதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல அல்லாஹ்விடத்துல உங்களுடைய கஷ்டத்தை சொல்லுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு காசு வேணும்னா அந்த காசு தேவையா இருக்கக்கூடிய அந்த நிலைமையை வந்து எடுத்து உரைக்கணும். அவன் படைச்சவன் தான், அவனுக்கு எல்லாமே தெரியும். இருந்தாலும் மூசா நபி அவங்களுடைய கஷ்டத்தை சொல்லி தான் துவா செஞ்சாங்க. அல்லாஹ்விற்கு ஒரு நபிமாருடைய நிலைமை தெரியாமையா இருந்திருக்கும், தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் என்ன பண்றாங்க, அவங்க அவங்களுடைய நிலைமையை சொல்லி தான் வந்து அவங்க துவா செய்றாங்க. அந்த மாதிரி உங்க நிலைமையை சொல்லுங்க. நீங்க எவ்வளோ கஷ்டத்துல இருக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. எவ்வளோ தேவையில இருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. அப்படி சொன்னதுக்கு பிறகு அந்த காசு எனக்கு வேணும், அது கிடைக்கும் போது அந்த கஷ்டமும் அந்த தேவையும் எனக்கு சரியாயிரும் அப்படிங்கிறது நீங்க அல்லாஹ்கிட்ட சொல்லணும். அப்படி சொல்லும் போது தான் என்ன ஆகும்னா அந்த கஷ்டத்தையும் நம்ம உணர்ந்து நம்ம கேட்கும்போது அல்லாஹ் வந்து அடியான், இந்த அடியான் வந்து அருமை உணர்ந்து கேட்குறான், இவனுக்கு கொடுத்தோம்னா என்ன பண்ணுவான், நம்மளை பாராட்டுவான், இன்னும் இவன் வந்து நியாயமா நடந்துப்பான்னு சொல்லிட்டு அல்லாஹ் கொடுப்பான். நாமளே கண்டுக்காம விடும்போது சில நேரங்கள்ல நமக்கு கிடைக்கக்கூடிய உதவிகளுடைய அருமை நமக்கு தெரியாம போயிருது. அதனாலேயே அல்லாஹும் அந்த அருமை தெரிகிற வரையும் தாமதிக்கிறான். அதனால நீங்க வந்து கஷ்டத்தை சொல்லி கேளுங்க. இவ்வளோ கஷ்டத்துல இருக்கிற எனக்கு நீ வந்து ஒரு உதவியை கொடு, ஆட்கள் மூலமாகவோ இல்லை நேரடியாகவோ இல்லை தெரியாத ஒரு வழியிலேயாவது எனக்கு என்ன பண்ணு, காசை கொடுன்னு சொல்லிட்டு நீங்க வலியுறுத்தி கேளுங்க. நீங்க கேட்கக்கூடிய காசு வந்து அந்த ஒரே நாளே கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் உங்களுக்கு வேணுங்கிற பணம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவையாக பல வழிகள்லேருந்து உங்களை வந்து அடையும். அல்லாஹ்வே போதுமானவன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.